வணக்கம். உங்களுக்காகவே பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட இந்த தகவல் அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி, அதாவது GST. அதை பத்தி ஒரு அறிமுகம் பார்க்கலாம். உங்ககிட்ட இருக்கிற சில மூலங்கள், அதாவது ஒரு பாட புத்தகத்தோட முதல் அத்தியாயத்திலிருந்து முக்கியமான விஷயங்களை எடுத்து நம்ம அலச போறோம். நம்ம நோக்கம் என்னன்னா, ஜிஎஸ்டியோட அடிப்படை என்ன, இது எதுக்கு தேவைப்பட்டுச்சு, இதோட கட்டமைப்பு, நன்மைகள், அப்புறம் அரசியலமைப்புல என்னென்ன மாற்றங்கள் செஞ்சாங்கங்கிறத ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கிறது தான். வேணும்னா சாணக்கியரோட ஒரு மேற்கோளோட ஆரம்பிக்கலாம். தேனி எப்படி பூவுல இருந்து மெதுவா வலிக்காம தேன் எடுக்குதோ அதே மாதிரி மக்கள் கிட்ட வரிய வசூலிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. வரிகள் கொஞ்சம் சிக்கலா தோணலாம், ஆனா அதோட அடிப்படை புரிஞ்சுக்கிட்டா பயனுள்ளதா இருக்கும் இல்லையா?
வணக்கம். ஆமா, நிச்சயமா. வரிகள் இல்லாம அரசாங்கம் எப்படி இயங்கும்? நாட்டின் வளர்ச்சிக்கும் பொதுச் சேவைகளுக்கும் வரி பணம் ரொம்ப ரொம்ப அவசியம். இதுல ரெண்டு முக்கிய வகை இருக்கு. நேரடி வரி, நம்ம வருமான வரி மாதிரி, யாரு சம்பாதிக்கிறாங்களோ அவங்களே கட்டுறது. இன்னொன்று மறைமுக வரி. இது கடைசியா பொருள் வாங்குறவங்க, அதாவது நுகர்வோர் மேல மறைமுகமா விழும். முன்னாடி கலால் வரி, வேட்டு, சேவை வரின்னு பல பேர்ல இருந்துச்சு. ஜிஎஸ்டிங்கிறது நம்ம நாட்டுல நடந்த ஒரு பெரிய மறைமுக வரி சீர்திருத்தம். முன்னாடி இருந்த நிறைய மத்திய மாநில வரிகளை ஒன்னா சேர்த்தது தான் இது.
சரி, அப்போ வரினா என்ன, குறிப்பா அந்த ஜிஎஸ்டினா என்னன்னு இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். வரிங்கிறது அரசாங்கத்தோட சேவைக்காக நாம கட்டாயமா கொடுக்கற ஒரு பங்களிப்பு. அது வாலண்டியரா கொடுக்கற டொனேஷன் இல்ல.
கரெக்ட்.
நேரடி வரி இன்கம் டாக்ஸ் மாதிரி, நாம அடுத்தவங்க மேல தள்ளி விட முடியாது. ஆனா மறைமுக வரின்னு சொல்றோமே, பழைய எக்ஸைஸ், வாட், சர்வீஸ் டாக்ஸ், இதெல்லாம் விக்கிறவர் விலையோட சேர்த்துருவாரு. கடைசியில பொருளை வாங்குற நாம தான், நுகர்வோர் தான் அந்த சுமையை ஏத்துக்கிறோம். அதனாலதான் இத நுகர்வு வரின்னு சொல்றோம். ஜூலை 1, 2017ல GST வந்துச்சு. இது நிறைய பழைய வரிகளை மாத்திடுச்சு. ஆனா ஒண்ணு, சுங்க வரி, அதாவது கஸ்டம்ஸ் டியூட்டி, வெளிநாட்டுல இருந்து பொருள் வந்தா போடுற வரி, அது இன்னும் தனியா இருக்கு.
ஆமா, சரியா சொன்னீங்க. ஜிஎஸ்டிங்கிறது அடிப்படையில ஒரு மதிப்பு கூட்டப்பட்ட வரி, அதாவது வேல்யூ ஆடட் டாக்ஸ். ஆனா இது உற்பத்தி மேலேயோ விற்பனை மேலேயோ மட்டும் போடுறது இல்ல. பொருட்கள் இல்லனா சேவைகளோட வழங்கல், அதாவது சப்ளை மேல விதிக்கப்படுது. இது ஒரு முக்கியமான வித்தியாசம்.
ஓஹோ, சப்ளை மேலையா?
ஆமா. இதுல முக்கியமான விஷயம் உள்ளீட்டு வரிக்கடன், இன்புட் டாக்ஸ் கிரெடிட், ஐடிசின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா, ஒரு வியாபாரி தன்னோட தொழிலுக்கு தேவையான பொருள் வாங்கும் போதோ சேவை வாங்கும் போதோ GST கட்டியிருப்பார் இல்லையா? அந்த வரிய அவர் விற்கும் போது அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய ஜிஎஸ்டியில இருந்து கழிச்சுக்கலாம்.
ஓ, அப்படியா?
ஆமா. இதனால ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் எவ்ளோ மதிப்பு கூடுதோ அதுக்கு மட்டும் வரி கட்டினா போதும். இதோட பெரிய நன்மை என்னன்னா, வரி மேல வரி வராது. அதாவது கேஸ்கேடிங் எஃபெக்ட் இருக்காது.
வரி மேல வரினா கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது முன்னாடி எப்படின்னா, ஒரு பொருளோட விலையோட கலால் வரியை சேர்ப்பாங்க. அப்புறம் அந்த மொத்த தொகை மேல மாநில அரசு வேட் வரியை போடும். இப்படி ஆகும்போது விலை அதிகமாகும். ஜிஎஸ்டில அப்படி இல்ல. ஒவ்வொருத்தரும் முன்னாடி கட்டின வரியை கழிச்சுக்கிறதால கடைசி நுகர்வோர் மேல விழுகிற சுமை குறையும். அவர்தான் கடைசி வரி செலுத்துபவர். ஏன்னா அவரால் அந்த வரியை யார்கிட்டயும் திரும்ப வாங்கிக்க முடியாது.
ஓஹோ, அப்போ இந்த வரி மீது வரிங்கிற பிரச்சனை ஒரு முக்கிய காரணம். ஜிஎஸ்டி கொண்டு வர வேற என்னென்ன காரணங்கள், பழைய முறையில வேற என்ன சிக்கல்கள் இருந்துச்சு?
நிறைய இருந்துச்சு. ஒன்னு, இரட்டை வரி விதிப்பு.
ஆமா, சில சமயம் அப்படி நடந்திருக்கு. உதாரணத்துக்கு சாஃப்ட்வேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா.
ஆமா, அத பொருளாகவும் பார்த்து மாநில அரசு வேட் போடும், சேவையா பார்த்து மத்திய அரசு சர்வீஸ் டாக்ஸ் போடும். ஒரே பரிவர்த்தனைக்கு ரெண்டு வரி.
அடக்கொடுமையே.
அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி வரி மேல வரி, கேஸ்கேடிங் எஃபெக்ட். மத்திய அரசோட கலால் வரி மேல மாநில அரசோட வேட் வர்றது, இது விலையை ஏத்தும்.
இன்னொரு சிக்கல், இந்த உள்ளீட்டு வரிக்கடன், அதாவது ஐடிசி சரியா கிடைக்காது.
ஆமா, மத்திய அரசுக்கு கட்டின சென்வேட் வரிய மாநில அரசுக்கு கட்ட வேண்டிய வேட்ல கழிக்க முடியாது, திருச்சும் முடியாது.
அப்போ வியாபாரி கட்டின வரி பணம் அவங்க கிட்டயே தங்கிடுமா?
ஆமா, பிளாக் ஆயிடும். இது தொழில் செய்யற செலவை அதிகமாக்கும். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாநிலத்திலையும் வேட் இல்லாம சொகுசு வரி, கேளிக்கை வரி, நுழைவு வரின்னு ஏகப்பட்ட வரி இருந்துச்சு.
ஆமா, அப்புறம் அந்த சிஎஸ்டி, மத்திய விற்பனை வரி.
ஆமா, அது ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு விற்கும்போது போடுறது. அது ஒரு உற்பத்தி சார்ந்த வரி. பொருள் எங்க உற்பத்தி ஆகுதோ அந்த மாநிலத்துக்கு வருமானம்.
ஆனா ஜிஎஸ்டி நுகர்வு சார்ந்த வரி இல்லையா?
Correct. Destination based tax. எங்க பொருள் நுகரப்படுதோ அந்த மாநிலத்துக்கு வரி போகணும். முக்கியமா அந்த சிஎஸ்டிக்கு ஐடிசி கிடையாது. மறுபடியும் வரி மேல வரி பிரச்சனை.
ஓ, இவ்ளோ சிக்கல்கள் இருந்திருக்கு.
ஆமா, இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கறதுக்கு தான் பொருள் சேவை ரெண்டையும் சேர்த்து நாடு முழுக்க ஒரே மாதிரி தடையற்ற ஐடிசி கிடைக்கிற மாதிரி ஜிஎஸ்டியை கொண்டு வந்தாங்க. உற்பத்தி விற்பனை எல்லாம் போய் இப்போ வழங்கல், அதாவது சப்ளை தான் வரிக்குரிய நிகழ்வு.
சரி, இவ்ளோ பெரிய மாற்றமான ஜிஎஸ்டி நம்ம நாட்டுல எப்படி வேலை செய்யுது? அதோட கட்டமைப்பு என்ன?
இங்க வந்து இரட்டை ஜிஎஸ்டி முறை நம்ம கூட்டாட்சி அமைப்புக்கு ஏத்த மாதிரி.
அதாவது மத்திய அரசும் வரி போடும், மாநில அரசும் போடுமா?
ஆமா, நீங்க உங்க மாநிலத்துக்குள்ளேயே ஒரு பொருள் வாங்கினா அதுக்கு பேரு இன்ட்ரா ஸ்டேட் சப்ளை. அப்போ ரெண்டு வரி கட்டணும். ஒன்னு மத்திய அரசுக்கு CGST, இன்னொன்னு உங்க மாநில அரசுக்கு SGST. Union பிரதேசமா இருந்தா UTGST.
Okay, ஒருவேளை வேற மாநிலத்திலிருந்து வாங்கினா?
அதுக்கு பேரு இன்டர் ஸ்டேட் சப்ளை. அப்போ ஒரே ஒரு வரி தான், IGST, அதாவது ஒருங்கிணைந்து GST.
அதை யார் வசூலிப்பா?
அதை மத்திய அரசு வசூலிச்சு அப்புறம் எந்த மாநிலத்துல பொருள் நுகரப்படுதோ அவங்களுக்கு பிரிச்சு கொடுப்பாங்க. IGST வரி விகிதம் பொதுவா CGST plus SGST கூட்டுத்தொகையா இருக்கும்.
சட்ட ரீதியா இது
சிஜிஎஸ்டிக்கு நாடு முழுக்க ஒரே சட்டம் தான், CGST act 2017. Union பிரதேசங்களுக்கு UTGST act. ஆனா ஒவ்வொரு மாநிலமும் சட்டசபை இருக்கிற யூனியன் பிரதேசமும் தனியா SGST சட்டம் போட்டிருக்காங்க.
அப்போ சட்டம் வெவ்வேறையா இருக்குமா?
இல்ல, அடிப்படை விஷயங்கள், எப்போ வரி கட்டணும், யார் கட்டணும், எப்படி கணக்கிடணும், இதெல்லாம் நாடு முழுக்க ஒரே மாதிரி தான் இருக்கும். அதுக்கு தான் GST council இருக்கு. அப்புறம் பொருட்களை வகைப்படுத்த HSN கோடும் சேவைகளுக்கு SAC கோடும் பயன்படுத்துறாங்க. இதை வச்சு தான் வரி விகிதம் என்னன்னு தெரியும்.
சிறு வணிகர்களுக்கு ஏதாவது சலுகை உண்டா?
இருக்கு. காம்போசிஷன் திட்டம்னு ஒன்னு இருக்கு. சின்ன வியாபாரிங்க, உற்பத்தியாளர்கள், ரெஸ்டாரண்ட் நடத்துறவங்க, மாநிலத்துக்குள்ள மட்டும் சப்ளை பண்றவங்க இதை தேர்ந்தெடுக்கலாம். அவங்க கணக்கு வழக்கும் ரொம்ப எளிமையா இருக்கும். மொத்த விற்றுமுதல்ல ஒரு சின்ன சதவீதத்தை மட்டும் வரியா கட்டினா போதும்.
இது நல்லா இருக்கே.
ஆனா இவங்க வாடிக்கையாளர்கிட்ட இருந்து வரி வசூலிக்க முடியாது, ஐடிசியும் எடுக்க முடியாது.
ஓ, அப்படியா. சரி, யார் யார் ஜிஎஸ்டில பதிவு பண்ணணும்?
ஒரு நிதியாண்டுல மொத்த விற்றுமுதல் ஒரு குறிப்பிட்ட லிமிட்டை தாண்டுனா கண்டிப்பா பதிவு பண்ணணும். அந்த லிமிட் மாநிலத்துக்கு மாநிலம் மாறும். சில மாநிலங்களுக்கு 10 லட்சம், மத்தவங்களுக்கு பொருள் வித்தா 40 லட்சம், சேவை இல்ல ரெண்டும் செஞ்சா 20 லட்சம்னு இருக்கு.
சில சமயம் இந்த லிமிட் பார்க்காம கூட பதிவு செய்யணுமா?
ஆமா, உதாரணத்துக்கு மாநிலம் விட்டு மாநிலம் நீங்க சப்ளை பண்ணா எவ்வளோ சின்ன தொகையா இருந்தாலும் பதிவு பண்ணணும். அதே மாதிரி சில அத்தியாவசிய பொருள் சேவைக்கு GST விலக்குமும் இருக்கு.
முன்னாடி சொன்னீங்களே ஐடிசி சுலபமா கிடைக்கும்னு, அது எப்படி மாநிலம் விட்டு மாநிலம் வியாபாரம் செய்யும்போது உதவுது?
அதுதான் ஐஜிஎஸ்டியோட பெரிய பிளஸ். முன்னாடி சிஎஸ்டி இருந்ததால இருந்த தடை இப்போ இல்ல. ஒரு தமிழ்நாட்டு வியாபாரி கேரளாவுக்கு பொருள் விற்கிறாருன்னு வச்சுக்கோ, அவர் IGST கட்டுவார். அந்த IGST கட்டும்போது அவர்கிட்ட ஏற்கனவே CGST, SGST credit இருந்தா அதை பயன்படுத்திக்கலாம்.
ஓகே.
இப்போ கேரளால அந்த பொருளை வாங்குற வியாபாரி அந்த ஐஜிஎஸ்டியை தன்னோட ஐடிசியா எடுத்துக்கலாம். அவரோட அவுட்புட் டாக்ஸ்ல கழிச்சுக்கலாம். இது ஒரு தடையற்ற ஓட்டம்.
இந்த ஐடிசியை பயன்படுத்துறதுக்கு ஏதாவது வரிசை முறை இருக்கா?
ஆமா, இருக்கு. முதல்ல IGST கிரெடிட்டை IGST கட்டுறதுக்கு பயன்படுத்தணும். அதுல மிச்சம் இருந்தா CGST கட்டவோ SGST, UTGST கட்டவோ பயன்படுத்தலாம். அப்புறம் CGST கிரெடிட்டை முதல்ல CGST கட்டவும், மிச்சம் இருந்தா IGST கட்டவும் பயன்படுத்தலாம். கடைசியா SGST UTGST கிரெடிட்டை முதல்ல SGST UTGSTக்கும் மிச்சம் இருந்த IGSTக்கும் பயன்படுத்தலாம்.
ஓ, அப்ப CGST கிரெடிட்ட SGST கட்டவோ, SGST கிரெடிட்ட CGST கட்டவோ முடியாதா?
முடியாது. அப்போதான் வரி வருமானம் சரியா மத்திய மாநில அரசுக்கு போகும்.
சரி, இதுக்கெல்லாம் ஆன்லைன்ல வசதி இருக்கா?
எல்லாமே ஆன்லைன் தான். www.gst.gov.in ஒரு பொது போர்ட்டல் இருக்கு. GSTNங்கிற அமைப்பு இதை நிர்வகிக்கிறாங்க. பதிவு, ரிட்டர்ன், வரி செலுத்துறது எல்லாம் இங்க தான்.
அப்போ இ-வே பில், இ இன்வாய்ஸ் இதுக்கெல்லாம்?
அதுக்கு தனித்தனி போர்ட்டல் இருக்கு. இவே பில்லுக்கு ewaybillgst.gov.in. E invoice பதிவு செய்ய தனியா இன்வாய்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டல் IRP இருக்கு. இப்போதைக்கு 5 கோடிக்கு மேல டேர்ன் ஓவர் இருக்கிறவங்க இ இன்வாய்ஸ் போடணும்.
ஓகே.
இது இல்லாம காம்பன்சேஷன் செஸ் ஒன்னு இருக்கு.
ஆமா, அது என்ன?
இது சொகுசு பொருட்கள், சிகரெட், குளிர்பானங்கள், கார்கள் மாதிரி சில குறிப்பிட்ட பொருள் மேல மட்டும் போடுற கூடுதல் வரி. GST வந்ததால மாநிலங்களுக்கு வர்ற வருவாய் இழப்ப சரி கட்டுறதுக்காக 5 வருஷத்துக்கு கொண்டு வந்தாங்க. இப்போ மார்ச் 2026 வரைக்கும் நீட்டிச்சிருக்காங்க.
இப்போ ஒரு முக்கியமான கேள்வி. எல்லா பொருளும் சேவையும் ஜிஎஸ்டிக்குள்ள வந்துருச்சா, இல்ல எதுவாவது வெளியே இருக்கா?
இருக்கு. ரெண்டு முக்கியமான விஷயம் வெளியே இருக்கு.
என்னென்ன?
ஒன்னு, மனுஷங்க குடிக்கிற மதுபானம். அது ஜிஎஸ்டிக்குள்ளேயே வரல. அதுக்கு மாநில அரசோட பழைய கலால் வரி வேட் தான் தொடருது.
சரி.
இன்னொன்னு, 5 பெட்ரோலியல் பொருட்கள். கச்சா எண்ணெய், டீசல், பெட்ரோல், விமான எரிபொருள், இயற்கை எரிவாயு.
ஆமா, இது அடிக்கடி செய்தியில வருமே.
இதுவும் இப்போதைக்கு ஜிஎஸ்டில இல்ல. எப்ப கொண்டு வரணும்னு GST council தான் முடிவு பண்ணணும். அது வரைக்கும் பழைய மத்திய கலால் வரி, மாநில வேட் தொடரும்.
அப்ப புகையிலை மாதிரி பொருட்கள்?
புகையிலை ஜிஎஸ்டிக்குள்ள இருக்கு. ஆனா அது மேல ஜிஎஸ்டியும் உண்டு. மத்திய அரசு தனியா சென்ட்ரல் எக்ஸைஸும் போடுது.
ஓ, அப்படியா. ரியல் எஸ்டேட் பத்தி என்ன?
நிலம், கட்டடம் விற்பனை பண்றது ஜிஎஸ்டிக்கு கீழே வராது.
அப்போ GST வந்ததுனால எந்தெந்த முக்கிய வரிகள் போச்சு?
லிஸ்ட் பெருசு. மத்திய அரசுல பார்த்தா central excise, service tax, CST இதெல்லாம் முக்கியமா போச்சு. மாநிலங்கள்ல பார்த்தா வேட், சொகுசு வரி, கேளிக்கை வரி, நுழைவு வரி, கொள்முதல் வரி இதெல்லாம் ஜிஎஸ்டில ஒன்னா சேர்ந்துருச்சு.
சரி, இவ்ளோ மாற்றங்கள், இவ்ளோ பெரிய அமைப்பு, இதனால என்னென்ன நன்மைகள்?
முதல்ல பொருளாதாரத்துக்கு பார்ப்போம். நாடு முழுக்க ஒரே வரிங்கிறதுனால ஒரு ஒருங்கிணைந்த தேசிய சந்தை உருவாகுது.
இதனால வியாபாரம் செய்யறது சுலபமாகும் இல்லையா?
ஆமா, மேக் இன் இந்தியா மாதிரி திட்டங்களுக்கு இது உதவும். முதலீடு, ஏற்றுமதி, வேலை வாய்ப்பு அதிகமாகும்னு எதிர்பார்க்கறாங்க. உள்நாட்டு பொருள், இறக்குமதி பொருள் ரெண்டுக்கும் ஒரே மாதிரி வரி விதிப்பு இருக்கும்.
வரி அமைப்பும் எளிமையாயிடுச்சுன்னு சொல்லலாமா?
ஓரளவுக்கு. பல வரிகளுக்கு பதிலா இப்ப CGST, SGST, UTGST, IGSTன்னு இருக்கு.
நாடு முழுக்க ஒரே மாதிரி சட்டம், நடைமுறை, வரி விகிதம் பெரும்பாலும் இருக்கிறதுனால தொழில் செய்யறவங்களுக்கு ஒரு நிச்சயத்தன்மை கிடைக்குது.
வரி கட்டுறது, கணக்கு காட்டுறதெல்லாம் சுலபமா இருக்கா?
தொழில்நுட்பம் ரொம்ப உதவுது. எல்லாமே ஆன்லைன். பதிவு, ரிட்டர்ன், பணம் கட்டுறது, ரீஃபண்ட் வாங்குறது எல்லாம் ஆன்லைன்ல பண்ணலாம். மனுஷங்களோட தலையீடு குறைவு. இ இன்வாய்ஸ், ஆட்டோ பாப்புலேட்டட் ரிட்டர்ன்ஸ் இதெல்லாம் கணக்கு வழக்கை இன்னும் சுலபமாக்குது. கம்ப்ளையன்ஸ் காஸ்ட் குறையுது.
வர்த்தகத்துறைக்கு, சின்ன வியாபாரிங்களுக்கு என்ன நன்மை?
வரி மேல வரி இல்லாததால பொருளோட விலை குறைய வாய்ப்பு இருக்கு. இது நுகர்வு அதிகப்படுத்தும். தடையற்ற ஐடிசி கிடைக்கிறதால தொழில் செய்யற செலவு குறையும்.
பதிவு செய்யறதுக்கான லிமிட்டை ஏத்திட்டாங்க. காம்போசிஷன் திட்டம் வேற இருக்கு.
ஆமா, இப்போ மாநிலம் விட்டு மாநிலம் கூட சுலபமா வியாபாரம் பண்ணலாம்.
சரி, ஆனா இவ்ளோ பெரிய வரி மாற்றத்தை கொண்டு வரணும்னா அரசியலமைப்பையே மாத்த வேண்டியிருந்ததுன்னு சொன்னீங்க. அது ஏன்?
ஆமா, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஜிஎஸ்டிக்கு முன்னாடி அரசியலமைப்பு படி சில வரிய மத்திய அரசு தான் போட முடியும், உற்பத்தி சேவை வரி மாதிரி. சில வரிய மாநில அரசு தான் போட முடியும், விற்பனை வரி மாதிரி.
அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே பொருள் மேல, அதாவது சப்ளை மேல வரி போட அதிகாரம் இல்லையா?
இல்ல, அந்த அதிகாரத்தை குடுக்கறதுக்கு தான் அரசியலமைப்பை திருத்த வேண்டியிருந்தது.
ஓ, அதுக்காக தான் 101வது சட்ட திருத்தமா?
ஆமா, 2016ல இந்திய அரசியலமைப்பு 101வது திருத்தச் சட்டம் கொண்டு வந்தாங்க. இதுல சில புதிய சரத்துகள் சேர்த்தாங்க, சிலதை மாத்துனாங்க.
எது முக்கியமானது?
முக்கியமா சரத்து 246A. இதுதான் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஜிஎஸ்டி மேல சட்டம் போட ஒரே நேரத்துல அதிகாரம் கொடுக்குது.
ஆனா மாநிலங்களுக்கு இடையான வியாபாரம்?
அது மேல சட்டம் போடுற அதிகாரம் மத்திய அரசுக்கு மட்டும்தான்.
சரி, அப்புறம்?
சரத்து 269A வந்து மாநிலங்களுக்கு இடையான வணிகத்துல வர்ற ஐஜிஎஸ்டிய மத்திய அரசு வசூலிச்சு மாநிலங்களுக்கு எப்படி பிரிக்கணும்னு சொல்லுது. இறக்குமதியும் இன்டர்ஸ்டேட் சப்ளை மாதிரி தான் கருதப்படும்.
அப்புறம் அந்த ஜிஎஸ்டி கவுன்சில்?
ஆமா, அது ரொம்ப முக்கியம். சரத்து 279 மூலமா ஜிஎஸ்டி கவுன்சில் அமைச்சாங்க. இது ஒரு கூட்டாட்சி தத்துவத்தோட அடையாளம்.
இதுல யார் யார் இருப்பாங்க?
மத்திய நிதி அமைச்சர் தலைவரா இருப்பாரு. மத்திய நிதி இணையமைச்சர், அப்புறம் எல்லா மாநிலங்களோட சட்டசபை இருக்கிற யூனியன் பிரதேசங்களோட நிதி அமைச்சர்கள் உறுப்பினர்களா இருப்பாங்க.
இவங்க வேலை என்ன?
ஜிஎஸ்டி சம்பந்தப்பட்ட எல்லா முக்கிய முடிவுகளையும் இவங்க தான் எடுப்பாங்க அல்லது பரிந்துரைப்பாங்க.
உதாரணத்துக்கு?
எந்த பொருளுக்கு எவ்வளோ வரி, எதுக்கு வரி விலக்கு, ஜிஎஸ்டி சட்டம் எப்படி இருக்கணும், ஐஜிஎஸ்டி எப்படி பிரிக்கணும், மாநிலங்களுக்கு இழப்பீடு எப்படி கொடுக்கணும், அந்த 5 பெட்ரோலிய பொருட்களை எப்போ ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரணும்னு எல்லாத்தையும் இந்த கவுன்சில் தான் முடிவு பண்ணும்.
இதுல எப்படி முடிவெடுப்பாங்க? மாநிலங்களுக்கு போதுமான அதிகாரம் இருக்கா?
இருக்கு. இதுல ஓட்டிங் முறை வித்தியாசமானது. மத்திய அரசோட ஓட்டுக்கு 13 பங்கு வெயிட்டேஜ், எல்லா மாநிலங்களோட ஓட்டுக்கும் சேர்த்து 23 பங்கு வெயிட்டேஜ். எந்த முடிவு எடுக்கணும்னாலும் ஓட்டு போடுறவங்கள குறைந்தபட்சம் 34 பங்கு பெரும்பான்மை வேணும்.
ஓ, அப்போ மத்திய அரசும் மாநிலங்களும் ஒத்து போனாதான் முடிவெடுக்க முடியும்.
ஆமா, இது கூட்டாட்சி தத்துவத்தை பலப்படுத்துது. நாடு முழுக்க ஒரே மாதிரி ஜிஎஸ்டி இருக்கிறத உறுதி செய்யுது.
அருமை. அப்போ இன்னைக்கு நாம பேசினது சுருக்கமா பார்த்தா, ஜிஎஸ்டிங்கிறது பழைய நிறைய மறைமுக வரிகளுக்கு பதிலா வந்திருக்கு. இது ஒரு ஒருங்கிணைந்த வரி, மதிப்பு கூட்டல் மேல விதிக்கப்படுது, நுகர்வு எங்க நடக்குதோ அந்த மாநிலத்துக்கு வருமானம் போகுது.
ஆமா.
இதோட இரட்டை அமைப்பு CGST, SGST, UTGST, IGST, அப்புறம் அந்த தடையற்ற உள்ளீட்டு வரி கடன் ஐடிசி எவ்ளோ முக்கியம்னு பார்த்தோம். ஜிஎஸ்டி கவுன்சிலோட பங்கு, வரி மேல வரி எப்படி குறையுது, எப்படி இது ஒரு பொதுவான தேசிய சந்தையை உருவாக்குதுன்னு பேசணும்.
சரிதான்.
இது மூலமா உங்களுக்கு ஜிஎஸ்டி பத்தின ஒரு அடிப்படை புரிதல் கிடைச்சிருக்கும்னு நம்புறோம்.
நிச்சயமா கிடைச்சிருக்கும். இப்போ ஒரு சிந்தனைக்கு ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
ஜிஎஸ்டியோட நோக்கம் ஒரு நல்ல மற்றும் எளிமையான வரியா இருக்கணும்னு சொன்னாங்க. Good and simple tax. ஆனா நாம பார்த்த மாதிரி பழைய சிஸ்டம்ல இருந்து இதுக்கு மாறுனதுல பல சவால்கள் இருந்துச்சு. இன்னைக்கும் ஜிஎஸ்டி கவுன்சில் அப்பப்போ விதிகளை மாத்திட்டு தான் இருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது எதிர்காலத்துல குறிப்பா நம்ம நாட்டுல இருக்கிற லட்சக்கணக்கான ரொம்ப சின்ன வியாபாரிகளுக்கு இந்த ஜிஎஸ்டி கணக்கு வழக்கு முறைகளை இன்னும் எப்படி எளிதாக்கலாம், என்னென்ன மாற்றங்கள் வரலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது யோசிக்க வேண்டிய கேள்விதான், ரொம்ப சரியான கேள்வி. இந்த கேள்வியோட இந்த தகவல் பயணத்துல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். அடுத்த அலசலில் சந்திப்போம்.